வணக்கம். என் பேர் வந்து ரேவதி லக்ஷ்மின்னு. நான் பெங்களூர்லேருந்து வரேன். நான் வந்து ஐயாவோட வந்து வீடியோஸ் எல்லாம் நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். என்னை அறியாமல் எனக்கும் அவங்களுக்கும் ஒரு பற்றுதலோ ஏதோ ஒரு அட்ராக்ஷன் இருந்தது. அவங்க பேசுகிறது எல்லாமே ரொம்ப என்னை எந்த ஒரு விதத்தில் பாதிச்சுது என் மனநிலையை. சரி, நான் வந்து ஒரு இதாக ஜாதகம் பார்க்க தான் வரணும், நான் வந்து அதை ஒரு தொழிலாக எடுத்துக்கணுன்ற எண்ணத்தோடய நான் இங்கே வரல. அவங்கள அவங்க ஃபேமிலி, அந்த இடம், அந்த சுச்சுவேஷன் அதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம், நம்மளோட ஒரு ப்ரேயர் மாதிரி தான் நான் இங்கே வந்தேன்னு. அது அப்புறம் நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு வந்து குருவாக நான் பாவிச்சிருக்கிறது வந்து ராகவேந்திரா சுவாமிகள் தான். நான் ஸ்ரீரங்கத்தில் தான் நான் வளர்ந்தேன். அதனால் அங்கே உள்ள ராகவேந்திரா மடத்துக்கு தான் நான் எப்போதுமே போவேன். அங்கே தான் எல்லாம் பண்ணுவேன். அதை தாண்டி அதுக்கப்புறம் பெரியார் மேலே எனக்கு ஒரு ஈர்ப்பு வந்தது ஒரு ஏஜுக்கு மேலே. அதையும் தாண்டி அதுக்கப்புறம் நான் பாண்டிச்சேரிங்கிற மதரை தான் எங்கள் அம்மா எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. அவங்கள தான் குருவாக பாவிச்சுட்டு அவங்க 3 பேரையும் தான் வழிபட்டுட்டு இருந்தேன். அதையும் தாண்டி இதே மாதிரி அதே ஃபீலிங்கோட எனக்கு ஐயா வசந்தன் ஐயாவோட வீடியோஸ் பார்க்கும்போது என்னை அறியாமே அவங்க மேலே பற்றுதல் வந்துருச்சு. அதனால சரி அங்கே வரலாம், இந்த கிளாஸ் கிட்ட வரலாம், அவங்க வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் நான் இங்கே வந்தது. அதே மாதிரி நான் போன வாரம் வந்து மேடம் கிட்ட கேட்டேன். என்னை ஒரு ஃப்ரெண்டு கேட்டாங்க, ஒரு கேஸ் இருக்குது, அதில் நான் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. இது மாதிரி எந்த இது கிரக சேர்க்கை இருந்தால் ரிசல்ட் எப்படி வருமா அப்படின்னு. அவங்க புதனும் சனியும் தொடர்பு இருக்கும்போது கண்டிப்பாக கேஸ்க்கு முடிவு வருமா அப்படின்னு சொன்னாங்க. அதே அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு ஒரு பாட்டில் உடச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க அன்றைக்கி தான் அவங்களுக்கு ரிசல்ட்டே, அந்த வாரத்துலேயே தான் ரிசல்ட்டு. அதே அவங்க பண்ணிட்டு போயிட்டு அந்த கேஸில் அவங்க வெற்றி பெற்றது என்னை ரொம்ப ஆச்சரியத்துக்கு உண்டு பண்ணிச்சு. நான் இதை நான் நினச்சி நினச்சி அவ்வளோ நைட்டாக நைட்டாக எப்போதுமே நான் ஐயாவை நினச்சி நன்றி சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். இன்னும் என்னுடைய முன்னோக்கி என் குழந்தைகள், எங்கள் குடும்பம் எல்லாத்தையும் அவங்க காப்பாங்கங்கிற நம்பிக்கை என்கிட்ட இருக்குது. கிளாஸில் வந்து நான் வந்து இருக்கும்போது எங்கள் ஊரே சார்ந்த திருச்சி, நான் பேசிக் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் திருச்சி தான். சதீஷ் சாரும் திருச்சின்னு சொன்னேன்னு எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அவர் நடத்துகிறதெல்லாம் பார்த்தா அவர் வந்து ரிஷப லக்னத்தில் பிறந்தேன்னு சொன்னார் ஒரு கட்டத்தில். நானும் ரிஷப லக்னத்தில் தான் பிறந்தேன். அவர் எப்படி பேசுவாரோ அதே தான் நானும் பேசுவேன். எப்போதும் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். ஆனால் அவர் என்னையே ரிசம்பிள் பண்ணுற மாதிரியே எனக்கு ஒரு கட்டத்தில் தோணிட்டு இருந்தது. கிளாஸுமே அதே லைட் ஹார்ட்டடாக அவ்வளோ லைட்டாக எடுத்துகிட்டு போனார். கிளாஸ் அட்டன் பண்ண மாதிரி எங்களுக்கெல்லாம் இல்லை, ஒரு ஃபேமிலிக்குள்ளே உட்காந்துட்டு போன மாதிரி தான் இருந்துச்சு அந்த கிளாஸ். எனக்கு அந்த 6 கிளாஸ் எப்படி முடிஞ்சதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ கடைசி நாளாக நான் எல்லற்ற மகிழ்ச்சியோடு நான் வீடு திரும்புகிறேன். பரிகார முறைகள் வந்து எளிமையாகவும் எல்லாருக்கும் உகந்ததாகவும் செலவில்லாமையும் அந்த மாதிரி இருக்குது பரிகாரம் நான் இந்த சிஸ்டத்தில். அதை நான் ஒரு சின்னதாக நான் அப்ளை பண்ண சொன்னதை வந்து அவ்வளோ பெரிய சாத்தியமாச்சு. அது வந்து ஒரு லைஃபே சேஞ்ச் ஆகிருக்கு. அதை நினைக்கும் போது எனக்கு உண்மையாலுமே இப்படிலாம் கூட இருக்கா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கி இருந்தது. ஐயா அவ்வளோத்தையும் ரிசர்ச் பண்ணி நமக்காக விட்டுவிட்டு போயிருக்காங்க. அவங்க நம்ம கூடவே இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.